இது அலையொலி செய்தி ஊடகம், எங்களோடு இணைய மறவாதீர்கள். வணக்கம். தாய் மனமும் தமிழ் மனமும் மாறாத தோட்ட திருவிழா என்றாலே தனி சிறப்புதான். அவ்வகையில் அன்பின் உருவமாம், தாய்மையின் வடிவமாம் என்று பல வகையில் போற்றப்படும் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு சிலிம் ரிவர் குளுனி தோட்டத்தில் ஆலய திருவிழா சிறப்பாகவும் கோலாகலமாகவும் நடந்தேறியது. பல வருடமாக நடந்தேறும் இந்த திருவிழாவை முன்னாள் குளுனி தோட்ட மக்களும் இணைந்து சிறப்பாக நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் ஒரு வாரமாக நடைபெற்ற பூஜைகளை அடுத்து ஒன்றாம் திகதி ஆறாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் திருவிழா சிறப்பாக நடந்தேறியது. இத்திருவிழாவில் பல நகரங்களில் இருந்தும் மக்கள் அம்மனின் திருவருள் பெற குவிந்துள்ளனர். காலை பால்குட ஏற்றத்துடன் மதியம் அன்னதானமும் இரவில் ரத ஊர்வலமும் நடந்தது குறிப்பிடத்தக்கது. தோட்டத்தில் குறுகிய எண்ணிக்கை கொண்ட குடும்பத்தினரே வசித்தாலும் வெளியூர்களிலிருந்து முன்னாள் தோட்டத்தினர்களும் இத்திருவிழாவில் கலந்து கொண்டு மேலும் இத்திருவிழாவிற்கு சிறப்பு செய்தனர்.